அன்பார்ந்த நேயர்களே, சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவியின் வணக்கங்கள். பிப்ரவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பனிரெண்டு லக்கணக்காரர்களுக்கு தினப்பலன்கள். மேஷ லக்கண அன்பர்களே, மற்றவர்களால் உங்களுக்கு பண விரயங்கள் ஆகக்கூடும். மற்றவர்களால் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். கடன் எவருக்கும் கொடுக்காதீர்கள், அதனால் பிரச்சனைகள் வரும். ரகசிய திட்டங்கள் போட்டு ஏமாற்றுவார்கள். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். ரிஷப லக்கண அன்பர்களே, எந்த செயல்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் கிட்டும். வேலையில் இருப்பவர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாகும். எதிரிகள் உங்களை கண்டு விலகிவிடுவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் குறை ஏதும் இருந்தால் இன்று சரியாகிவிடும். கடன் கேட்ட இடத்தில் கிடைக்கும். ஜவுளித்துறை, கெமிக்கல் துறை, மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. இந்த நாள் ஒரு லாபகரமான நாளாகும். மிதுன லக்கண அன்பர்களே, கலைத்துறையில் இருப்பவர்கள், நடிகர்கள், பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், நாட்டிய கலைஞர்கள், ஜோதிடர்கள், விளையாட்டுத்துறையில் இருப்பவர்கள், சிற்ப கலைஞர்கள் இவர்களுக்கு இன்று ஆதாயமான ஒரு நாளாகும். நடன மேடை அமைப்பாளர்கள், இசை கச்சேரி மேடை அமைப்பாளர்களுக்கும் ஆதாயங்கள் உண்டு. இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். கடகலக்கண அன்பர்களே, உயர்கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கும், வாகனங்கள் விற்பனை செய்பவர்களுக்கும், வீடு கட்டி விற்பனை செய்பவர்களுக்கும், இடங்கள் பிளாட் போட்டு விற்பவர்களுக்கும், இடம் லீஸுக்கு போடுபவர்களுக்கும், வாகனங்கள் கம்பெனிகளுக்கு லீஸுக்கு விடுபவர்களுக்கும் இன்று சாதகமான ஒரு நாளாகும். இந்த நாள் நல்ல நாளாகும். சிம்ம லக்கண அன்பர்களே, இன்றைக்கு மறதிகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகும். உடைமைகள் தவற விடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நடைபாதையிலோ வீட்டிலோ நடக்கின்ற பொழுது கவனமாக இருங்கள். சிலருக்கு இடுப்பு நரம்பு பகுதிகளில் வலிகள் ஏற்படும், டென்ஷன்கள் ஏற்படக்கூடும். இன்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். கன்னி லக்கண அன்பர்களே, பணவரவுகள் இருக்கும் ஒரு நாளாகும். கடன்கள் எவருக்கும் கொடுக்காதீர்கள். கைமாற்றாகவும் பணம் கொடுக்காதீர்கள். உங்கள் வீட்டில் திருமண ஏற்பாடுகள் நடந்தால் அதற்கு தேவையான பொருட்களை வாங்குங்கள். ஒரு நல்ல நாளாகும். உங்கள் குடும்பத்தில் மனைவிக்கு வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுங்கள். கூட்டாளிகளாலும் உறவினர்களாலும் பண விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இந்த நாள் சுமாரான ஒரு நாளாகும். துலாம் லக்கண அன்பர்களே, சிந்தனை திறன், தலைவலி, செயல்திறனில் பாதிப்புகள் ஏற்படக்கூடும். சிலர் வேலைகளை பற்றியும் சதா சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். உங்கள் செயல்களில் வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வேலையில் உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்வீர்கள். இன்று ஒரு சுமாரான ஒரு நாளாகும். விருச்சிக லக்கண அன்பர்களே, இன்றைக்கு விரய செலவுகள் ஏற்படும் ஒரு நாளாகும். உங்கள் குழந்தைகளுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுங்கள். கலைப்பொருட்கள் வாங்குபவர்களுக்கும் விளையாட்டு பொருட்கள் வாங்குவதற்கும் உங்களுக்கு பணம் செலவாகும். பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு செலவு செய்வீர்கள். பூஜை பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் மற்றும் இசைக்கருவிகள் ஒரு சிலர் வாங்கக்கூடும். ஒரு சிலர் கலைகளை படிப்பதற்காகவும் செலவுகள் செய்வார்கள். இந்த நாள் ஒரு சுமாரான நாளாகும். தனுசு லக்கண அன்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு பேராசைகள் அதிகரிக்கும் ஒரு நாளாகும். வீடு, வண்டி, வாகனம், இடம் இவற்றில் உங்களுக்கு விருப்பங்கள் அதிகரிக்கும் கூடும். விரும்பிய பொருளை வாங்குவீர்கள். நண்பர்களால் ஆதாயமும் உண்டு. உற்பத்தி துறையில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். மகர லக்கண அன்பர்களே, அந்தஸ்தான தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடும். தொழிலை பற்றிய விளம்பரங்கள் செய்வீர்கள். உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல நாளாகும். தகவல் தொடர்பு துறை, விளம்பரத்துறை, போக்குவரத்து துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. உங்கள் தொழிலுக்கு பிறர் உதவிகளும் செய்வார்கள். இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். கும்பலக்கண அன்பர்களே, இன்றைக்கு அமைதியாகவும் சாந்தமாகவும் இருப்பீர்கள். உங்கள் பேச்சுக்கள் மென்மையாக இருக்கும். பூர்வீக பணம் பொன் பொருட்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பணம் தானமாகவோ விலையுயர்ந்த பொருட்கள் தானமாகவோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தையால் உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. தகவல் தொடர்பு துறை, போக்குவரத்து துறையில் இருப்பவர்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. இந்த நாள் ஒரு நல்ல நாளாகும். மீன லக்கண அன்பர்களே, இன்றைக்கு சந்திராஷ்டம தினமாகும். உங்கள் சிந்தனைகள் பாதிக்கக்கூடும். தடுமாற்றங்கள் ஏற்படும். டென்ஷனாக இருப்பீர்கள். இன்றைக்கு போராட்டமான ஒரு நாளாகும். பணி செய்யும் இடங்களில் நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். சிலருக்கு அவமானங்களும் ஏற்படும். மற்றவர்களால் ஏமாற்றப்படுவீர்கள். வலி, வேதனைகள், கஷ்டங்கள் ஏற்படும் ஒரு நாளாகும். இந்த நாள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தினசரி பலன் தொடர்ந்து யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கும். உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.